ஹாய் காய்ஸ், நல்ல உள்ளவங்க அனைவருக்கும் நன்றி. நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாம் இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv3ads பற்றி ஒரு சின்ன ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. அதை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் வந்திருக்கேன். நிறைய பேர் வந்து அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கால் பண்ணியிருந்தீங்க. என்னால் சப்போஸ் எடுக்க முடியாதவங்களுக்கு சாரி. பட் ஆனால் நிறைய பேர்த்துக்கு வந்து ரிப்ளை பண்ணியிருந்தேன், நிறைய பேர்த்துக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொன்னால், நிறைய விதமான தகவல் எல்லாம் வந்து நம்ம myv3ads பற்றி பரவிட்டு இருக்குது. அதை தடுக்கிறதுக்கோசரம் நம்ம myv3ads அதுக்கு ஒரு வழிவகுத்திருக்கு, உண்மையான வழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இந்த அளவுக்கு இழுத்து பிடிக்கிறாங்க அப்படின்ற போது கம்பெனி வரும் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்குது. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் வெயிட் பண்ணுங்கள், இல்லாட்டி தூக்கி போட்டு போங்க. அவங்களுக்கான வீடியோ இது இல்லை, வரும் அப்படின்னு சொல்லி நம்புறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. நான் சொல்கிறேன்னே இந்த ஆப் யூஸ் பண்ண வேணாம், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் யூஸ் பண்ணுங்கள். என்ன அப்டேட்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க நம்புகிறேன். நம்ம myv3adsலேருந்து நியூவாக ஒரு அப்டேட் வந்திருக்கு. இது வந்து எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லானது. நிறைய பேர்த்துக்கு வந்து இது தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சிக்கோங்க, சரிங்களா? நம்ம myv3adsல் வந்து நிறைய தகவல் வந்து நிறைய பேர் நிறைய விதமாக வந்து பரப்பிட்டுருக்காங்க. இது அவ்வளோதான், இந்த ப்ராப்ளத்தில் மாட்டிருக்காங்க, அந்த ப்ராப்ளத்தில் மாட்டிருக்காங்க, இப்போ இந்த நிலமை, இப்போ இதுதான் அந்த நிலமை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அவங்களோட கருத்துக்களை நிறையா வைப்பாங்க. ஆனால் myv3ads சார்பாக நமக்கு ஒரு தகவல் கிடைச்சா நமக்கு சந்தோஷம் தானே, நமக்கு எந்த ஒரு பயமும் இல்லாமல் இருக்கலாம் தானே, அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றது நமக்கு ஃபுல்லாக புரியும் தானே. பட் ஆனால் நம்ம சேனலில் அவங்க சொல்லியும் புரியாதவங்களுக்கு நம்ம எளிமையாக சொல்லி நம்ம புரிய வைக்கிறோம். நம்ம பேச்சு வழக்கில், ஒரு எழுத்து வழக்கில் இருக்கிறத பேச்சு வழக்கில் சொல்லி நம்ம புரிய வைக்கிறோம். அந்த மாதிரி ஒரு அப்டேட் தான் நம்ம கொண்டு வந்திருக்காங்க. எதுவும் இல்லை, நிறையா விதமாக நிறையா என்ன மாதிரி இல்லை என்ன மாதிரி இல்லாமல் நிறையா பேர் வந்து தப்பாக வந்து myv3ads சொல்கிறவங்களும் இருக்காங்க, சரிங்களா? அவங்களுக்கெலாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கோசரம்னா www.myv3update.com மேலே பாருங்கள் இருக்குது. அந்த ஒரு லிங்க்கை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த ஓப்பன் பண்ணது மூலமாக எந்த ஒரு myv3ads MD update எந்த ஒரு இதுனாலுமே ஃபஸ்ட்டு வந்து இனிமேல் அந்த சேனலில், சேனல் மீன்ஸ் அந்த வெப்சைட்டில் மட்டும்தான் வந்து ஃபஸ்ட்டு வரும். சப்போஸ் அந்த அளவுக்கு எனக்கு தெரியாது ப்ரோ அப்படின்னு நினைக்கிறீங்க, நம்ம சேனலை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இது இன்றைக்கி போட்ட வீடியோ நான் இன்றைக்கே எடுத்து உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்ற போது இதை விட உங்களுக்கு நான் ஃபாஸ்ட்டாகவே நான் உங்களுக்கு வந்து வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்கன்னா நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்.
சரிங்களா? நிறைய பேர் வந்து இந்த myv3ads இது வந்து லிங்க் ஒர்க் ஆக மாட்டுது அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய மணி ஏர்னிங் ஆப்லாம் இருக்குது. மணி ஏர்னிங் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், கொஞ்சமாக கிடைச்சா நீங்கள் அதை நம்பலாம், அதிகமாக கிடைச்சுன்னா நீங்கள் அது சந்தேகப்படணும். அந்த மாதிரி நம்ம myv3ads நிறையாவும் கிடைக்கிது, கம்மியாகவும் கிடைக்கிது. நீங்கள் யோசிச்சு உங்கள் மைண்டுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மணி ஏர்னிங் ஆப்பாக கொண்டு வரலான்ட்டு இருக்கேன். நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். சரி கைஸ், இன்றைக்கான வீடியோ இவ்வளோ தான். பட் ஆனால் உங்களுக்கு எந்த ஒரு தகவல் தெரியணுனாலும் கீழே கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லாட்டி டெக்ஸ்ட் பண்ணுங்கள். மீண்டும் வருவோம், மீண்டும் வருவோம். அதுதான் இன்றைக்கான ஃபஸ்ட்டு நாள் அப்டேட் வந்து அதுதான் டேட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட் நாள் அப்டேட்டு அதான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவுக்கு வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வீடியோவை நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஓகே கைஸ், நல்ல உள்ளவங்கள் அனைவருக்கும் நன்றி. வெயிட் பண்ணுவீங்க, நிறைய பேர் myv3adsக்காக வெயிட் பண்ணீங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் எண்ணம் வந்து நிறைவேற என்னோடய வாழ்த்துக்கள். நன்றி கைஸ். இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன்.